வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
வாழ்க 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 வாழ்க. என்ன மரியாதை, என்ன மரியாதை.
ஒரு நாள் வாட்டம் இந்நாட்டு மன்னவர், எந்த பாண்டிய நாட்டை ஆண்டவர் ராமலிங்க பாண்டியன் படை கொண்டு வந்தவர்கள் தொடர்நடங்க செய்தவர் உன் அன்பான காவலர்கள் சிறந்தார்ந்து வணங்குகிறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா. வாழ்க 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 வாழ்க.
ஆமண்ட ஆமண்ட ஆமண்ட.
வாழ போடுங்கம்மா, போடுங்கம்மா, போடுங்கம்மா. வாழ போடுங்க, வாழ போடுங்க. என்ன மரியாதை, என்ன பக்தி. பக்தின்னா இப்படி இருக்கணையா, மரியாதைனா இப்படி இருக்கணும். தங்கமான பிள்ளைங்க. என்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய காவலர்கள் அத்தனை பேரும் தங்கம் தாயா. என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் மாதிரி மாலை போட்டு. ஐயா மாலை சாமியா, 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 அவரை பாக்குறியா? கீழே பணியில் வச்சுக்கிறாங்க, அத்தை பாத்துக்கிறியா?
எல்லாருக்கும் அவரை பாக்குறது தான் தெரியும்.
இல்ல, அதுக்கு ஏற்கனவே ஆளுங்க ரெடியா இருக்கிறாங்க.
எனக்கு
இந்த மேடம் இருந்து அங்க போனாவே அது இல்லாத போடு.
நான் இங்க இருக்க மாதிரி சாப்பிட்டுறேன் முடியா.
அந்த அளவுக்கு அபுக் அபுக்.
அதேதான்.
ஆமா, மாலை எடுத்தாந்து என் கழுத்துல போடுற, நீயா போட்டுக்கிற. ஏன்னா பண்ண? சரி, உன்னை விடு ஐயா.
கற்பகவள் பொற்பதங்கள் தவறு
ஆஹா
நற்கதி அருள்வாயம்.
ஆஹா ஆஹா.
கற்பகவா பொற்பத நற்கதி
மரியாதை கட்டுப்படும் மனசு, மரியாதை கட்டுப்படும் அரசு மனசு.
ஆனந்த அனர்சினமாகுது.
ஏய், ஐயாவுக்கு கோபம் வந்தா வார்த்தை வராது, வெறும் காத்து தான் வரும்.
எனக்கு மட்டும் இல்லை.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, படியில எல்லாருக்கும் காத்து தான் வரப்போகுது. வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ்க. என்னுடைய வாழ்க்கை என்றுமே உண்டு.
ஆமாங்க,
அது இல்லைங்க, என்னண்ட இது இல்லைங்க. அது வாங்குற சக்தி எனக்கு இல்லை. அதனால அது எங்கிட்ட இல்லை. எழுதவனும் போயிட்டான், பாடினவனும் போயிட்டாங்க. ஏன்னா நீ ஏற்பட்டதுனாலதான் அவன் போயிட்டான்.
பாடுறத பாரு, அழகா பாடுறது.
சைலன்ஸ்.
அப்பா எல்லாம் தெரிஞ்சு வர நீ அறியாத பையன் தெரியாம கழுத்துல மாலை போட்டுக்கணா நீ எதுக்குப்பா மாலை போட்டு?
ஐயா, உங்களுக்கு தான் மாலை வாங்கியாங்க.
உண்மைதானே, எனக்கு தானே வாங்கி வந்த.
வர வழியில நாலு பெரியவங்களை பார்த்து யாருக்கு மாலை எடுத்து முறைன்னு கேட்டாங்க.
நாலு பேர் பார்த்தியா அப்படின்னு கேட்டாங்களா?
எங்க எஜமானுக்கு தான் மாலை எடுத்து போறோம்.
பலே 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 சபாஷ்.
உங்க எஜமானுக்கு இப்ப மாலை போடக்கூடாது, அவரை எப்ப தென்னங்கத்துல கலட்டி நாலு பேரு தூக்கி போறாங்களோ அப்பத்தான் எக்காக்கா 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 எக்காக்கா. சுபாஜயம், இன்னும் சுபாஜயம்,
சுபாஜயம் என்ன சுபாஜயம்?
இன்னும்
இன்னும் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து எங்கள் Kalaidevi நாடக மன்றத்திற்கு புதியதாக வந்திருக்கும் இன்னும் சுபாஜயம் ராணிப்பேட்டை மாவட்டம்,
இன்னும் மாவாட்டாதுப்பா.
மாவட்டம்
இன்னும் ராணிப்பேட்டை மாவட்டம், இன்னும் லாலாப்பேட்டை அடுத்து
மாவட்டம்
அடுத்த
இன்னும் நெல்லிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக ஆசிரியர் இன்னும் வேலாயுதம் அவர்கள் செத்து சிவலோக பதவி அடைந்திருக்கிறார்.
நானே தான், நான் தான்.
அடங்கொக்கா அங்கக்கால கக்கால அம்மால ஜட்டி கீஞ்சு போச்சு.
ஏ சட்டி சட்டிடா பாவி, சட்டி இல்லடா. மடையா மடையா. ஆஹா, சந்தோஷமா இருக்கு. எத்தனையோ இசை கருவிகள் உலகத்தில் இருந்தாலும் கண்டுபிடிச்சிருந்தாலும் இந்த ராஜ மேளத்துக்கு நிகரான மேளம் இந்த உலகத்தில் கிடையாது. ஒரு ராஜாவை வரவேற்கிறதுக்காக இந்த ராஜ மேளத்தோட வந்தீங்களே, சந்தோஷப்பா, சந்தோஷம்.
ஐயா, ரொம்ப நாளா ஆசைங்க உங்களுக்கு அடிக்கணும்னு.
கேளப்பா, எனக்கு அடிக்கணும் தானே.
உண்மைதான். நான் எங்கோ ஒரு மூலையில் கிடப்பேன். நம்முடைய உறவெல்லாம் சந்தன கல்லாண்டு தான். பார்த்துக்கும் போது எப்படி பார்க்கிற அப்படின்னு பேசிக்கலாம். ஆனா கூட வர முடியாது. அதனால எந்த திசையிலோ போயிட்டாக்கா முடியுமா? அதனால இப்பவே எனக்காக கொண்டாடி என் இறப்பு தேதியை சொல்லி பிறக்கின்ற தேதி எழுதுகின்ற பிரம்மா நமக்கு இறக்கின்ற தேதி அன்றே எழுதிட்டார்.
அனைவருக்குமே எழுதியிருக்கிறாங்களா?
அனைவருக்குமே தான் உலகத்தில் உள்ள அத்தானி.
இல்ல ஐயா, என் சீட்டை தவற விட்டுட்டுக்கிறோம்.
அதனாலதான் தேடிக்கிறாங்க.
ரொம்ப நாளாவே தேடிக்கிறேன் நான்.
தேடத்தை தேடவே தான் அவன் தேடிக்கிறதுனால தான் நாங்க நல்லா இருக்கிறோம். என்ன துருப்பு சீட்டு நீ கருவி எல்லாம் இருந்தாலும் ஒரு ஸ்குரு இல்லைன்னா அவ்வளவுதான், வண்டி ஓடாது.
ஐயா பைத்தியக்காரர் ரெடி ஆயிட்டாங்க.
ரெடி ஆயிட்டாரா? அதனால
கடவுளே, மாத்திரை காலி ஆயிட்டு
முருகா மாத்திர இப்ப மெண்டலாவே பைத்தியக்காரனா?
என்ன அவன் மென்டலா?
ஆ
கம்பெனியே மென்டல் கம்பெனி.
என்னப்பா சொல்ற?
அவனை
என்னப்பா சொல்ற?
ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துக்கின்னு போயிட்டு போய் பணத்தை வச்சு புட்டு எல்லாருக்கும் மாத்திரை காலி ஆயிடுச்சு.
பதினஞ்சு பேருமே மெண்டல் தானா? இவன் எத்தனாவது நம்பரு?
முதல்ல வந்தார வெள்ளை வேஷக்கார, அவர் தான் ஒன்னா நம்பர் மென்டல்.
ஆமா, ஒன்னாம் நம்பர் மெண்டலா?
அவன் ரெண்டாம் நம்பர் பரவாயில்ல, நான் மூணாம் நம்பரு.
ரெண்டாம் நம்பரு, மூணுல நிக்கிறேன்.
இதுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தருக்கிறார், ஆடல் அரசு.
யார் அவரு? வருவார் வருவார். அவர் எத்தனாவது இடம்பா?
அவர் அவர் செயலாளர் மென்டலுங்கெல்லாம் கிட்ட போயிருக்காங்க.
ஓ, எட்டு போயிட்டாரு அவரா? அப்ப நானே பாக்கலப்பா.
லிஸ்ட பாக்கல, உன்னை அஞ்சாம் நம்பரை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டியா? குரூப்ல சேர்த்துட்டியா?
சேர்த்துட்டுங்க.
பத்துல இந்த பாம்பு சாவாதுப்பா. தனியா போனாதான்பா ஆபத்து. அதே போல ஒருத்தனா இருந்தா அடிச்சு கொண்டு போடுவான். பத்து பேர் அந்த நீ ஆடுறா நான் ஆடுறான்னா அது தப்பிச்சு போயிடும். அதுதான் பத்து பேர் மீந்த பாம்பு
ஐயோ
மீந்துக்கிறான்பா. மண்டலன்னு சொல்லிட்டேன்டா.
இருடா, காலையில இட்டு போறேன், இருடா, ஓனர்லாம் வந்துக்கிறாரு, இட்டு போறேன் நான்.
மிக்க சந்தோஷமா கொஞ்ச நேரத்திலே நீங்கள் இருவரும் விகட கவியாக மாறி என்னை சந்தோஷப்படுத்திட்டீங்க.
மோந்து பாரா.
டேய், பொங்கல் வரைக்கும் துவைக்க மாட்டேன்னு சொல்லி இல்லையா?
நீயே வச்சடா டே.
அட விடுங்க ஐயா, நாங்க ஒரு விகட கவிங்க.
இந்த வட
பாண்டிய நாட்டிலே வடமதுரை மதுரைபுரி.
மதுரபுரி, இந்த மதுரபுரியை ராமலிங்க பாண்டியன், ராமலிங்க பாண்டியன் என்ற நாமதேய பற்றி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு
ஆமாங்க. வாழ்க வாழ்க வெற்றி. அடடா, அப்பா.
ஆமாங்க.
இந்த மூன்றத்திற்கு அடக்கமாக என்னுடைய நாட்டு கண் இமை போற்றி நாங்கள் காத்து வரோம்.
என்னாச்சு?
கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு அவன் பொட்டை பாடுன்றாங்க. அவன் மாம்பழத்து கோயில போய் வித்துன்னு வந்தான். போனா போதும் ரெண்டரை லட்சம் வர போறாரு பாரு, அஞ்சரை படிக்க வர போறாரு பாரு.
டேய் டேய், சும்மா இருக்கிற ஆளுங்களாம் அடிக்கூடாது.
போட்டு பாருங்க. நான் சும்மா தோசைகள் சொன்னது ஏன்னா அடிக்கிறேன். நானா பண்ணப்ப சாராடா சாராடா
ஆ ஆ பையனுக்கு முட்டிட்டு இருக்குது,
நானா பண்ண
பையனுக்கு முட்டிட்டு இருக்குது. கோபாலு உஷாராயிரு.
சொல்ல சாமி, நான் என்ன பண்ண? போட்ட மாதிரி அடி பகுத்து போறியா? நீ நட்டாலாமா அவன? என்ன மட்டும் போட்டு அடிக்கிறாங்களே.
இதெல்லாம் இதெல்லாம் கேட்க கூடாதுன்னு தான் முன்னாடியே போயிட்டாங்க. அவங்க
இதெல்லாம் கேட்க கூடாதுன்னு இல்லை, பார்க்க கூடாதுன்னு தெய்வமாயிட்டாங்க. அந்த தெய்வமா இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
என்ன மாதிரி மெண்டல பார்க்க கூடாதுன்னு தானே போனாங்க அவங்க.
என்னுடைய வாழ்க்கை துணையாக, அதான் உண்மையான என்னுடைய வாழ்க்கை துணையாக இந்த ராணி, இந்த ராணி, இந்த ஊர் ராணி இல்லப்பா, யாருன்னா இருந்தா என்னை வந்து அடிக்க போறாங்க.
வாழ்க்கை துணையாக யாரு? இந்த ஊர் ராணியா?
என்னுடைய மனைவியின் பெயர் இந்த ராணி.
அழகிலே சிறந்தவர்.
அந்த இந்த ராணி எதிரே வழங்கி விட்டேன் தெரியுமா? அதுலதான் நான் விழுந்து விட்டேன்.
ஐயா,
அன்று விழுந்தவன் இன்று வரை எழுந்திருக்க முடியாமல் நான் தத்தளப்படுறேன்.
உன் மனைவி ஆறத்தை விட நீ ஆறத்து நல்லா இருக்குது.
கல்யாணம் ஆகாதவரையும் பையன் பையனா இருக்கிறான். கல்யாணம் ஆயிட்டாவே போதும், களி சனி, அந்த சனியன் என்று சொல்லக்கூடிய களி என்ற பேர்ல சனியனை கொண்டாந்து நம்ம ஆனா சனியனை சொல்றதுனால தாய்மாரெல்லாம் தப்பா நினைக்காதீங்க. அந்த துணை ஒன்று வந்தாதான் அவன் நிறைவான மனிதனாகிறான். அது வரல அவன் அறகுடம் அறகுடம், அது ஆடி கிடக்கும், நிலையா நிக்காது.
உண்மையா?
அந்த தாயானவள் அங்கு வந்து நின்னாதான் அது நிறை குடம். வீட்டை விட்டு வெளியே போகணும்னா கூட உத்தரவு விட்டு தான் போகணும்.
முப்பது வருடம் வாழ்ந்தவரும் கிடையாது.
ஆ உண்மை. அதனால பெரிய சொல்லியிருக்கிறாங்க, ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், மொத்தம் தொண்ணூறு நாள் ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஆடாத ஆட்டத்தை அவன் நூறு வயசு வரலையும் இருந்தாலும் ஆட முடியாது. அந்த தொண்ணூறு நாள் தான் ஒரு மனுஷனுக்கு வீரம், விவேகம், ஆண்மை, வீரியம் அத்தனையும் அந்த தொண்ணூறு நாள் தான் நடக்கும்.
இன்னும் முக்க நாள் அதெல்லாம் வராது. இப்போ
பின்னாடி வராது.
ஆகட்டும் ஐயா.
ஆகினால் இந்த நாள் என்ற பெண்ணை மணந்தேன், ஆண்டவன் அருளால் இரண்டு செல்வங்களை பெற்றெடுத்தேன்.
இரண்டு குழந்தைங்களா?
இரண்டு.
அதுக்கப்புறம் எதுவும் ஏற்பாடு பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் என்ன தப்பா கேட்டேன்னு?
நாட்டுக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று.
ஊருக்கு ஒண்ணு பெத்து போட்டுக்கலாமே.
அதுதான் நாடுன்னு சொன்னேன். நாட்டுக்கு என் மகன், வீட்டுக்கு என் மகன், ஊருக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு பெண்.
Okay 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 sir. Oh my God.
மகனுக்கு நல்ல தம்பி, நல்ல தம்பி,
இளவரசர் நல்ல தம்பி.
நல்ல தம்பி. என்னுடைய மகனுக்கு நல்ல தங்கால், நல்ல தங்கால், நல்ல தங்கால்.
மானத்தை வாங்குறீங்க. போராட்டம் வாங்கினா பிள்ளை நீ தானே வாங்குங்க. என்னண்ணா அது
என்னப்பா என்னப்பா சந்தேகம்? யோ, என் பொண்ணு பேரு நல்ல தங்கான்னு. ஏம்பா என்னப்பா அது? என்ன ஏம்பா இருப்பா இருப்பா இருப்பா. தேங்காய் நல்ல தேங்காய் தான்ப்பா.
நல்ல தேங்காய் தான்.
இந்த நல்ல தேங்காய்
என்ன நல்ல தேங்காய் நல்ல தேங்காய்?
கொஞ்ச நேரத்துல உயிர் போயிடுச்சு.
ஏய், இது கூட நல்லா தாங்குது.
ஐயா அது பொட்டை தேங்காடா, சீ மட்டை தேங்காடா.
கொஞ்ச நேரம் இருந்தா என்ன முயசாகிடுவாங்க.
நல்ல தங்காய்.
நல்ல தங்கால் என்ற பெயர் வைத்து
ஆமாங்க, என் காதுல நல்ல தேங்கான்னு கேட்டுதான்.
நல்லதுப்பா. தேங்காய் கூட நல்லா இருந்தாதான் பூஜைக்கு உதவும், கெட்டு போனா உதவாது.
உண்மைதாங்க. ஆமாங்க.
ஆகினால் இரண்டு செல்வங்களை வளர்த்தை ஆளாக்கி விட்டேன். வாலிப திசை அடைந்து விட்டார்கள். குடும்பத்தினுடைய ரகசியத்தை பேச வேண்டும்.
ஆலோசனையாக மனைவி இந்திராணி,
ஆலோசனையாக என்னுடைய மனைவியை நான் பார்க்க வேண்டும் அப்பா.
நீங்கள் பார்ப்பதற்கு முன்பாக நான் பார்க்க வேண்டும்.
ஆக அடை.
அம்மா.